அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக. வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்ற பெறுக. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருப்பதை மக்கள் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஆட்சியாளர்கள், பிறரை விடுவித்தான், இவன் கடவுளின் மெசியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனும் ஆனால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். படைவீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சை ரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று எள்ளி நகையாடினர். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகியிருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீ ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Jesus, remember me when you come into your kingdom. இயேசுவே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இயேசுவினுடைய சிலுவையின் மேல் INRI என்ற எழுத்துக்கள் இருக்கும். அந்த எழுத்துக்களின் அர்த்தம் என்ன? இயேசு நசரேனுஸ் ரெக்ஸ் யூதேயோரும், Jesus Nazarene King of Jews. Nazarene ஆகிய இயேசு யூதர்களின் அரசன். INRI சிலுவையின் மேல் இருக்க வேண்டும், நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று இயேசுவினுடைய திருவுடல். இந்த இரண்டும் இருப்பதினால்தான் அந்த சிலுவை வாழ்வு தரும் சின்னம். இல்லை என்றால் வெறும் பிளஸ் கூட்டல் குறிதான். சிலுவைக்கு மகிமையும் பெருமையும் கிடைக்கிறது என்றால் இயேசுவின் திருவுடலை தாங்கியதினால். இந்த பாஸ்கா புகழுரையின் பொழுது, ஓ ஆதாமின் பாவமே, நீ பேறு பெற்ற குற்றம், ஏனென்றால் நீ குற்றம் செய்ததினால்தான் எங்கள் மீட்பரை நாங்கள் பெற்றோம். எந்த மரத்திலிருந்து அழிவு வந்ததோ அதே மரத்தினால் தன்னுடைய உயிரை கொடுத்து எங்களுக்கு வாழ்வை கொடுத்தார், வாழ்வை பெற்றோம். ஆகவே பாக்கியமான குற்றமே. ஓ ஃபெலிக்ஸ் குல்பா. இதெல்லாம் அருமையான தியாலஜி. மேம்போக்கா இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் புரியல. ஏதோ வந்தோம், பூசை கண்டோம், போனோம். இன்னும் ஆழமாக செல்ல செல்லத்தான் திருச்சபையினுடைய அந்த ஆழம், அழகு, அர்த்தம், தாமஸ் அக்வினாசுடைய வார்த்தைகள் எல்லாம் எவ்வளவு ஆழமாக செல்கிறது பாருங்கள். ஆகவே பாக்கியமான குற்றமே, ஏனென்றால் கர்த்தரை பெற்றோம். நம்பிக்கை தரும் சிலுவையே நீ மரத்துட்சிறந்த மரமாவாய், உன்னை போன்று எந்த காவும் எந்த கனியும் ஈன்றதில்லையே, நீதான் கர்த்தரை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தாய் என்று சிலுவை மரத்தை பற்றி பாடுகின்ற பாடலை பெரிய வெள்ளிக்கிழமை கேட்டிருப்பீர்கள். அப்ப தனியா அந்த பாட்டை பாடுவேன் உயர்ந்த ஸ்துதியில. நம்பிக்கை தரும் சிலுவையே நீ மரத்துட்சிறந்த மரமாவாய், உன்னை போன்று எந்த காவும் இந்த கனியை ஈன்றதில்லையே, மாட்சிமிக்க போரின் வெற்றி விருதை நாவே போற்றுவாய். அற்புதமான வரிகள். இதெல்லாம் மண்டையில ஏத்துக்கிங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த பாட்டினுடைய அர்த்தமெல்லாம் சொல்லிக் கொடுங்கள். கோவிலுக்கு வந்தா பாட்டு சீட்டை எடுத்து வச்சு பாடுங்க. அந்த வார்த்தைகள் உள்ளே இறங்க வேண்டும். ஆகவே இந்த ஐயனாரை பற்றி இப்ப நான் பிரசங்கம் கொடுக்கிறேன். இதெல்லாம் கேட்டுட்டு போயிட்டு இன்னும் தெரியாம எத்தனை பேர் இருக்கிறோம்? சிலுவையின் மேல் இருக்கின்ற வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் தெரியாது.
நாசரேயனாகிய இயேசு யூதர்களின் அரசன் என்பதை உணர்ந்திருந்தோம் என்றால் இந்த சிலுவையில் தொங்குகின்ற இவர்தான் அரசன். அது மட்டுமல்ல, அந்த அரசன் என்ற வார்த்தையிலே எவ்வளவு அடங்கி இருக்கு தெரியுமா? இந்த மூன்று ஞானிங்க வந்தாங்களே, அந்த ஏரோது மன்னனுடைய அரண்மனைக்கு சென்று என்ன கேட்டார்கள்? யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாரே, அவர் எங்கே? அவருடைய விண்மீன் எழுதலை கண்டோம், அவரை வணங்க வந்தோம். போச்சுடா, இவங்க என்னடா வந்து புது கதை விடுறானுங்க, நம்ம தான் ராஜா, நம்ம வீட்டுல யாரும் இன்னும் குழந்தை பிறப்பு இல்லையே, இவன் ஏதோ யூதர்களின் அரசன் பிறந்திருக்கிறான்னு புருடா விடுறான். உடனே பாருங்க என்ன ஒரு பசப்பு வார்த்தைகள் எல்லாம் கூப்பிட்டு கேட்கிறான், எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கிறான். அவனு உடனே என்னடா மட பசங்களா, எங்க இருந்தோ வந்து ஒரு 3 பேர் சொல்றான், நீ எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிற, வேதத்தை பார்த்து சொல்லு. துல்லியமா சொல்றாங்க. யூதா நாட்டு பெத்லகேமே, நீ ஆளும் நகரங்களில் சிறியதே அல்ல, உன்னிடமிருந்து உலகத்தின் மீட்பர் தோன்றுவார் என்று வேதம் சொல்லியிருக்குது. சொல்லியிருக்குது அல்லவா? நம்பியிருக்கலாம் அல்லவா? வேதமும் சொல்லுது, 3 பேரும் வந்திருக்கிறாங்க, யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாரே என்று. உனக்கு உன் பதவி போயிடும்னு மண்டையில. ஆகவே என்ன சொல்றான், வாங்க போய் நல்லா கருத்தா பாருங்க, நீங்க பார்த்த பிறகு ஆராதனை செஞ்சிட்ட பிறகு என்கிட்டையும் வந்து சொல்லுங்க, நானும் போய் வணங்க வேண்டும். அந்த உம்மை தொகை இருக்குதே, அது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துலயும் ஒரு உம்மை தொகை முக்கியம். அதே போல இயேசு சொல்லுவாரு, நானும் உன்னை தீர்ப்பிடேன். அந்த ரெண்டு இடத்துல இந்த உம்மை தொகை இருக்குதே, தமிழ் இலக்கியத்துல இலக்கணத்துல ரொம்ப கருத்து நிறைந்தது. நானும் போய் வணங்க வேண்டும். போய் வணங்குறதுக்கு போறானா? அவரோட விண்மீன் எழுதலை கண்டோம், அவரை வணங்க வந்தோம். போய் பார்த்தாங்க, வணங்கினாங்க, போயிட்டாங்க. வேறு வழியில் திருப்பி விட்டது இறை சித்தம் முதல்ல. சரி, அடுத்தது பிலாத்து மன்னன்கிடம் வந்து, எப்பா என்னவோ நீ அரசன்னு சொல்றாங்க, அரசனா நீயா, என்னையா உங்ககிட்ட அரசன் இருக்குது? இயேசு இந்த கேலி கிண்டலுக்கெல்லாம் குறுகி போனாரா? இல்லை. என் அரசு இவ்வுலகை சார்ந்தது அன்று, என் அரசு விண்ணை சார்ந்தது. என் பரமதந்தை விரும்பினால் அவர் படைகளை அனுப்புவார். ஓ அப்படியா? இவன் என்னவோ சொல்றான், ஒன்னும் புரியல. மண்டையில நட்டு கழண்டு போச்சு. ஒரு 40 சாட்டை அடி கொடு, தெளிஞ்சு போயிடும். 40 சாட்டை அடிகள்.
39 சாட்டையடி வரைக்கும் தர்ம அடி கொடுக்கலாம். பஞ்சாயத்து இல்லாம கோர்ட் இல்லாம கொடுக்கலாம், யார் வேணாலும். அப்படிதான் சின்ன பெரும் 39 சாட்டையடி ஏத்தன்ஸ் நகர்ல வாங்குவார். முட்டா பசங்களா, இந்த மாதிரி கடவுளுக்கெல்லாம் சிலை வச்சிருக்கிறீங்க, உண்மையான கடவுள் இயேசு கிறிஸ்துடா, அதுக்கு வெய்ய காணாம், இதுக்கெல்லாம் வச்சிருக்கீங்க. நம்ம ஊர்ல வந்து நம்மளை போய் முட்டா பசங்கன்னு சொல்றாங்க. கட்டுறா அவனை பிடிச்சி 39 சாட்டை அடிகள் கொடுத்தாங்க. ஏன்னா பஞ்சாயத்து இல்லாமல் கொடுக்கலாம். 40 சாட்டை அடினா அரசனோ நிர்வாகமோ கோர்ட்டோ தான் கொடுக்கணும். ஆகவே பிலாத்து மன்னன் இந்த பேர் மினிமம் 40 சாட்டை அடி கொடு, எல்லாம் தெளிஞ்சிடும். 40 சாட்டை அடி வாங்கினார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பூஞ்சையான உடம்பு அப்படியே ஏர் போட்டு உழுத மாதிரி பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்ல அப்படிதான் காட்டுறாங்க, பயங்கரமா. ஆகவே சரி, இப்படி பூஞ்சையான உடம்பை பார்த்தாவது இறக்கப்பட்டு சரி விட்டு தொலைங்க சொல்லுவாங்க, மக்கள் இறங்குவார்கள் என்று பார்த்தான் பிலாத்து. அப்பவும் இறங்கலையே யூதர்கள். இவன் வேண்டுமா பரபாஸ் வேண்டுமா? பரபாஸ், இயேசு வேண்டாம். என்ன கடின உள்ளம். பிறகு இவனுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அது கிடக்கட்டும், எங்க மேல அந்த ரத்த சாபம் வரட்டும். அதை பத்தி நான் போன வாரம் பிரசங்கம் வச்சேன், எப்படி இந்த சாபம் அவர்கள் தலைமையில் விழுந்தது என்று. நசரேனாகிய இயேசு யூதர்களின் அரசன், இந்த ஐஎன்ஆரை எழுதி மேல கொண்டு வச்சுலாம். குற்றப்பத்திரிகை மேல தொங்க விட்டாச்சு. ஏன் அதுனா, கல்வாரி மலை ஊருக்கு வெளியே இருக்கு, எருசலேமுக்கு வெளியே இருக்குது. அப்படி போறவங்க எல்லாம் என்னத்துக்காக அவன் சிலுவையில தொங்குறான் அப்படின்னா, மேல குற்றப்பத்திரிகை வச்சுக்கோ, இவன் கொள்ளை அடிச்சான், கொள்ளை அடிச்சான், தேச துரோகம் பண்ணான் அப்படின்ற அந்த குற்றம் மேலே இருக்கும், அதுக்காக இந்த தண்டனை. அப்ப இயேசுவுக்கு என்ன தண்டனை? எதுக்காக? நசரேனாகிய இயேசு யூதர்களின் அரசன் அப்படின்னு மேல எழுதிட்டாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் யாரு இந்த முட்டுக்கட்ட முடிய பெண் மாதிரி இருக்காங்களே, அவனுங்கெல்லாம் ஓடி போய் மறுபடியும் பிலாத்துக்கு, ஐயா ஐயா அப்படி எழுதாதப்பா, அப்படி எழுதுனா நம்மளே அவனுக்கு பட்டம் கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு என்று அவன் சொன்னான் அப்படின்னு எழுது. அப்பதான் பிலாத்துக்கு இன்னும் கோபம் தலைக்கு ஏறுகிறது. ஆளை சிலுவையில் அறைஞ்சு சாகடிச்சிட்டீங்க, இன்னும் மாடா உங்களுக்கு வெறி அடங்கல, போங்கடா. எழுதியது எழுதியதுதான், வேதத்தில் படிக்கிறோம் அல்லவா? எவ்வளவு ஒரு சதி திட்டங்கள் நடந்ததுன்னு பாருங்கள். நாசரேனாகிய இயேசு யூதர்களின் அரசன். இந்த வார்த்தைகளில் எவ்வளவு ஆழம் இருக்கிறது என்பதை உணர்வோம். இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். அவரது ஆட்சியுரிமை என்றும் உளதாகும். உமது அரசு வருக, May your kingdom come. இவைகளெல்லாம் சிந்திக்க தகுந்த வார்த்தைகள். I came into this world to bear witness to the truth, and all who are on the side of truth listen to my voice. யோவான் 18:37. உண்மைக்கு சாட்சியம் கூறுவதே எனது பணி.
கொடை அழி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையனவாம் வேந்தற்கு ஒளி. கொடை கொடுத்தல் வேண்டும், அழி எல்லாருக்கும் படி அளக்க வேண்டும், செங்கோல் நீதியை நிலைநாட்ட வேண்டும், குடியோம்பல் மக்களுடைய நலனை காக்க வேண்டும். இந்த நான்கும் அரசனுக்குரிய தன்மை. உடையனவாம் வேந்தற்கு ஒளி. ஒரு அரசன் என்றால், தலைவன் என்றால், அரசாங்கம் என்றால் இவைகளை கொடுக்க வேண்டும். கேள்விக்குறி. மற்றதை நீங்களே ஃபில்அப் பண்ணிக்கோங்க. தன்னையே வென்றவர் ஓசானா பாடிய போதும் ஒளிக என்று கோஷமிட்ட போதும் நிதானம் இழக்காமல் தன்னையே முற்றிலும் வெற்றி கொண்டார். ஓசானா பண்ணாங்க, இயேசு அவங்களோட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு வரல, என்ன எல்லாம் ஓசானா பாடி வாழ்த்துறாங்க. இல்லை, ஒளிக ஒளிக அவனை சிலுவையில் அறையும் என்று தூட்டினாங்க. ஐயோ என்ன மக்களே, நன்றி கெட்ட மக்களே, இப்படி எல்லாம் சொல்றீங்களே, எவ்வளவு ரொட்டி கொடுத்தேன், மீனெல்லாம் வாங்கி நல்லா நல்லா வயிறார தின்னீங்களே, என்னை இப்படி சொல்றீங்களே அப்படின்னு ஏதாவது திட்டினாரா? இல்ல, மக்களை உங்களுக்காக அழுங்கள், எனக்காக அழ வேண்டாம். இதுதான் உண்மையான இந்த உத்தமம், உன்னத நிலை அப்படின்னு சொல்ல இல்லையா? அது உயர்ந்த நிலை எப்பொழுது வரும்? இந்த சமநிலை, எதற்கும் சலனம் இல்லாமல். ஃபாதர் இக்னேஷியஸ்னு ஒரு ஃபாதர் இருந்தார் ரெட்டியார் பாளையத்துல. வராண்டாவில் அவர் படுத்திருக்காரு, ஈஸ்டர்ல படுத்திருக்கிறாரு. ஒரு குடியாரன் வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துறான். இவரு தாத்தா, படா படா குடிக்கார பையல, படா குடிக்கார பையல. அவர் பேசுறது அவருக்கே கேட்காது. அவனை திட்டுறாரு, படா குடிக்கார பையல, படா குடிக்கார பையல. அவன் கத்துறது அவனுக்கு ஒரு பொருட்டே அல்ல. இதுதான் உண்மையான நிலை. ஒருத்தர் சத்தம் போட்டா கோபம் போட்டா நம்மளும் கோவப்படுறோமா? அது சாதாரண நிலை. அவைகளெல்லாம் தாண்டி வரக்கூடிய நிலை. எதற்கும் நிதானம் இழக்காமல் தன்னையே முற்றிலும் வெற்றி கண்டவர்கள் சலனம் அடைய மாட்டார்கள். His kingdom, a kingdom of truth and life, a kingdom of holiness and grace, a kingdom of justice, love and peace. அவருடைய அரசு உண்மையும் வாழ்வும் நிறைந்த அரசு, பரிசுத்தமானதும் இரக்கமும் நிறைந்த அரசு, நீதியும் அன்பும் சமாதானமும் நிறைந்த அரசு. The Lord is King, let the earth rejoice, let the many isles be glad. சங்கீதம் 97:1. To him be the glory and power. Amen. ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், பூ உலகம் மகிழ்வதாக, திரளான தீவு நாடுகள் களி கூர்வனவாக. ஜெபம். Lord Jesus Christ, you are my King.
and there is no other. Be the Lord and Master of my heart. May all that I do be pleasing to you and serve the best interest of my neighbor as well. ஆண்டவராய் இயேசுவே, நீரே எம் அரசர், உம்மை அல்லால் வேறு எவரும் அரசர் இல்லை. எமது இதயத்தின் வேந்தராக விளங்கும். நாங்கள் செய்வதெல்லாம் உமக்கும் பிறர் அன்புக்கும் உகந்ததாய் அமையட்டும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ராஜாதி ராஜனே, தேவாதி தேவனே, விண்ணோர் வணங்கிடும் விமலராஜனே, பாவத்தை போக்கவே பாரினில் வந்தாய், சாபத்தை நீக்கவே மானிடனாயானாய். தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, போற்றி துதித்து பாடிடுவோம்.
தேவனே ராஜா
தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனை போற்றி துதித்து பாடிடுவோம்.
ஜெபிப்போமாக. அனைவருக்கும் வாழ்வளிக்கும் இறைவா, கிறிஸ்து அனைத்திற்கும் அரசர் என்றும் எங்கள் ஆண்டவர் என்றும் ஏற்று பெருமை கொள்ளும் நாங்கள் அவருடைய அரசு உலகில் மலர ஒற்றுமையுடன் உழைக்கவும் விண்ணரசில் அவரோடு என்றென்றும் மகிழ்ந்திருக்கவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.